வாகனம் ஓட்டுற ஆள் கண்ணை மூடினாலும் வண்டி வந்து கொடிமரத்துக்கு முன்னாடி நிற்கணுங்க. நேற்று 8:30 மணிக்கு பாம்பாட்டி சித்தரையா ஃபோன் பண்ணார். என்ன கிளம்பிட்டீங்களா லீவான்னு கேட்டாங்க. நாங்கள் கிளம்பி வந்துட்டுருக்கோன்னு சொன்னோம். அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வந்தேங்க. அந்த
பாம்பாட்டித்தர் கையில் அழைப்பு சாதனம் வைத்திருக்கின்றானோ?
ஆமாங்க.
அவன் கரத்தில் கூட சாதனம் உள்ளதோ?
அப்புறம் சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். சூலூர் வரைக்கும், சூலூரில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்ட விட்டு எனக்கு தடம் மறந்து வச்சுங்க. ஆமாம், கோயம்புத்தூர் இது இங்கே சபைக்கு வர்ற தடமே வண்டி எந்த வண்டியில் வருதுன்னே தெரியல. 100 கிலோமீட்டருக்கு நாங்கள் அதை தான் பேசிட்டு வந்தோம். இது எந்த திசையில் வண்டி போகுதுன்னு தெரியல, ரூட்டை மறந்துட்டோம், ரைட்டில் திருமணமா என்னன்னு தெரியலன்னு நேற்று பேசிக்கிட்டே தான் வந்தோம். பார்த்தா தாராபுரம் 15 கிலோமீட்டர்னு வந்துருச்சு. அப்புறம் தான் வண்டி கரெக்டாக வந்திருக்குங்கிறத உஷாரே வந்துச்சு. அப்போ வண்டி எப்படி போச்சுன்னே நான் பார்க்கல. அப்போ இப்போ ஐயா சொன்ன விட்டு தான் தெரிஞ்சது, கொடிமரத்துக்கு முன்னாடி கண்ணை முன்னால் வண்டி வந்து நிற்கின்னு. நேற்று அதே நிலை தான் ஏற்பட்டுச்சு.
பரவாயில்ல.
எப்பயுமே ரைட்டில் திரும்புவோம், திரும்பினதே ஞாபகம் இல்லாமல் போச்சு. திரும்பிச்சா என்னன்னு தெரியல. திருமணமா திருமணமான்னு கேட்டுக்கிட்டே வந்தேன். தாமோதரன்னு பார்க்கல, எங்கேயோ போகுதுங்க சாமி, ஈரோடெல்லாம் போட்டிருக்குன்னு அப்படி. சரி எங்கேயோ போட்டு விட்டு போடணுன்னு கொஞ்சம் தூரம் ஓட்டுன விட்டு தாராபுரம் 15 கிலோமீட்டர் வந்த விட்டு தான் சரி வண்டி திசை கரெக்டாக தான் போயிட்டுருக்குதுன்னு பார்த்தேன். அப்படி ஒரு நிலையில் இருக்குது. அந்த நிகழ்வை உங்கள்கிட்ட சொல்லி உங்கள் பாதம் பணிங்க ஐயா.
நற்பெரும் ஏகாதசி திதி விழாவில் ஏற்றமுடன் உமது தலம் சபையிருக்கும் தலத்திலிருந்து, இயல்பாய் சபையிருக்கும் தலத்திலிருந்து அகத்தியன் நினைக்கின்றோம். ஒரு 10-12 காத மைல் தூரத்தில் இருக்கின்ற அத்தகைய நிலை போன்று நினைத்தவுடன் சபை, நினைத்தவுடன் கிளைச்சபை என்று பயணம் செய்கின்ற அந்நிலைக்கு உள்ளுக்குள்ளிருந்து பரிசாய் கிடைத்த பரிசு சிவமகா வாழை சிவ சகடை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தூரங்கள் என்பது, வழி என்பது, சாலைகள் என்பது இயல்பான மானிடனுக்குத்தான் அது தொலைவு. சூட்சமத்தில் சித்தனோடு வாழ்கின்ற சீடனுக்கு அத்தொலைவு தொலைவு அல்ல, அவன் அவனை தொலைத்த நிறைவு என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
தன்னை ஒருவன் தொலைக்கின்ற பொழுது, இழக்கின்ற பொழுது பிரபஞ்சத்தின் பேராற்றலை பெறுகின்றான். அவ்வாறு தன்னை இழந்த நிலையில் பிரபஞ்சத்தின் பேராற்றலை தன்னகம் கொண்டிருக்கும் சித்தனை பெற்றவனே அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் ஈசாய நம.
அற்புதமாய் அவ்வை மூதாட்டி உரைத்தவாறு உன் குடி சிறக்க நீர் அமரும் குடி சிறக்க அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி இறை நிறைவு பெற்ற அற்புத பயணம், இறை மன நிறைவோடு பெறுகின்ற அற்புத பயணம் அது. எங்கு சென்றாலும் தடம் தேவையில்லை, தன்னுடைய உள்ளுக்குள் நீர் வைத்திருக்கும் சரணாகதி ஒரு தடம் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம். சிவம் சகடை இயக்க, சிவம் சரீரம் சகடையாய் மாறி நிற்க, சிவமகா வாழைச்சித்த ஜோதி முன் வழிகாட்ட அது வந்து சேர்வது கைலாய தடம் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஆற்றல் பெற்ற கிளை சபைதனை நல்நிலையில் நிறுவி அக்கிளை சபையோடு தொடர்பிருக்கும் சீடர்களை அற்புதமாக அச்சபைதனை கண்காணிக்கும் நிகழ்வுகளில் எங்கிருந்தும் கண்காணித்து ஆற்றலாய் சபையோடு சித்தனோடு ஒன்றி இருந்து வாழ அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தன் காட்டும் வழி சிவம் காட்டும் வழி என்றுணர்ந்து அவன் உடல் உம் உடல் வேறில்லை, அவன் உயிர் உன் உயிர் வேறில்லை, இரு உயிரும் ஒன்றே. இவ்வுயிர் சிரஞ்சீவி நிலை அடைகின்ற பொழுது அவ்வுயிரும் சிரஞ்சீவி நிலை பெறும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். அற்புதமான சூட்சம ஆசிக்குள் இருக்கும் நிதர்சனத்தை உணர்ந்து கொண்டு சபையோடு இணைந்து பணியாற்றுகின்ற அற்புத பணி உம்மோடு வருகின்ற சீடர்கள் உமை காட்டிலும் சரணாகதி கொண்ட சீடர்களாய் சகடைதனில் பயணிப்பர் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் யாம். அற்புதமாக காணும் தோற்றம், வணங்கும் வணங்குதல் நிலை இவற்றிற்குள்ளெல்லாம் இகலோகம் இல்லாது உண்மையில் பரலோகத்தின் திருவடியில் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான அனுமன் போல் காட்சியளிக்கும் ஆற்றல் தனை கொண்டவனே அகத்தியன். ஸ்ரீ ராமபிரானுடைய அற்புத கரமதிலிருந்து நல் ஆசிகளை வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இகலோகத்தில் யுகத்தில் பிறந்து மானிடனாய் பிறந்து அத்துணை இடர் இன்னல்களை கண்டபொழுதும் தன்னிலை மாறாது நின்ற அற்புத அவதார நிலை கொண்டவனுடைய பேராற்றல் தவழ்ந்து வரும் தவன் இருந்து வரும் இச்சிவகூரை தலமதிலிருந்து அவனுடைய ஆசிதனை வழங்குகின்றோம் உமக்கு. ஏனெனில் நிற்கும் நிலை, நடக்கும் நிலை, அமரும் நிலை, பணியும் நிலை இது அனைத்தும் ஆஞ்சநேயன் தோற்றம் போல் உள்ளதா? ஸ்ரீ ராமபிரான் போல் இவனை அமர வைத்து அவன் ஆசியை உமக்கு வழங்குகின்றோம் அகத்தியன் என்று வழங்கி அகமகிழ்வோடு அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நமக. அகத்திய பெருமான் பணிவை சொல்லுதாரு. ஒரு பணிவை சொல்லுதாங்க அகத்திய பெருமான். ஓம் அகத்தீசாய நமக.